ஸ்டாக் பைல்ஸை வச்சு இப்போ வரைக்கும் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாடுகளை எதிர்த்து ரஷ்யா எப்படி போரிட்டு இருக்காங்க, இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல எவ்வளவு இழப்புகளை சோவியத்தோட ப்ராடக்ட்ஸை வச்சு ரஷ்யா இந்த இடத்துல சரி கட்டிட்டு வராங்க. இன்னைக்கு அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போர்ல என்ன முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. U S S R ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்தில் இருந்த ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு கட்டமைப்பு அமெரிக்காவை கவுண்டர் பண்ணும், இல்லை அமெரிக்காவுக்கு சரி நிகரான ஒரு போட்டி, அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு இல்லை ஒரு கூட்டமைப்புன்னு பார்த்தோன்னா இந்த யூஎஸ்எஸ்ஆர் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உடையுது. உடஞ்சதுக்கு அப்புறமா பல்வேறு நாடுகளாக பிரிஞ்சு ரஷ்யான்ற ஒரு புது நாடு உதயமாகுது. இப்படி சோவியத் ரஷ்யாவிலிருந்து ரஷ்யா உருவானப்போ ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் ரஷ்யா இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணமே பழமையான எண்ணங்களுக்கும் புதுவிதமான எண்ணங்களுக்கும் ஏற்பட்ட இடையில் ஏற்பட்ட ஒரு மோதல்னு சொல்லலாம். இது ஒரு முக்கியமான காரணமா சோவியத் யூனியன் உடையறதுக்கு இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. பல பேரோட சதிகளும் இந்த சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கு பின்னாடி இருக்கு. ரஷ்யா உருவான புதுசுல அவங்களோட எக்கானமி பெருசா எதுவுமே கிடையாது. ரொம்பவும் அவங்க நாட்டோட வளர்ச்சியை அவங்க முன்னோக்கி கொண்டு செல்றதுக்கே ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து எக்கானமி வைஸ் மட்டும்தான். ஆனா சோவியத் யூனியன் உடையறப்போ கிட்டத்தட்ட அவங்களோட இன்வென்ட்ரியில எவ்வளவு வெப்பன்ஸ் தெரியுமா இருந்துச்சு? ஆயுதங்கள் மட்டும் பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பீரங்கிகள், முப்பதாயிரத்துக்கும் அதிகமான ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ், நாற்பத்தி எட்டாயிரம் towed artillery, self propelled artillery பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகம். இன்னும் ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ், லைட் இன்ஃபேண்ட்ரி இதெல்லாம் சேர்த்தோன்னா லட்சக்கணக்கான ஆயுதங்கள்ன்றது இந்த சோவியத் யூனியனோட இன்வென்ட்ரியில இருந்துச்சு. இது உடஞ்சதுக்கு அப்புறமா, ஏன்னா அப்போதைக்கு பார்த்தோன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் வரைக்கும் சோவியத் ரஷ்யா வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பெலாரஸ்ல இருந்துச்சு, உக்ரைன்ல இருந்துச்சு, இன்னைய ரஷ்யாவில் இருந்துச்சு. ஆனால் அணு ஆயுதங்கள் எல்லாத்தையும் திரும்ப ரஷ்யாவுக்கு அனுப்புனாங்களே தவிர அவங்க கிட்ட இருந்த ஃபைட்டர் ஜெட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க கிட்ட இருந்த மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது அந்தந்த நாடுகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. ஐந்துல மூணு மடங்கு ரஷ்யா கிட்டையும் மிச்சம் இருக்க ரெண்டு மடங்கு மற்ற நாடுகள் கிட்டையும், எந்த நாடுகள்லாம் சோவியத் யூனியன்லேருந்து உடஞ்சு போச்சோ அவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டுச்சு. இதுதான் சோவியத் யூனியன்ல இருந்து ரஷ்யாவுக்கு வந்த ஆயுதங்கள். மீதி இப்போ உக்ரைன் கிட்ட இருக்கிறதோ பெலாரஸ் கிட்ட இருக்கிறதோ சோவியத் ஏரா வெப்பன்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைன் போரானது தொடங்குது. இப்படி தொடங்குறப்ப பார்த்தோன்னா ஏறத்தாழ ரஷ்யா கிட்ட ஒரு பதிமூணாயிரம் பீரங்கிகள் வரைக்கும் இருக்கிறதா சொல்றாங்க. பதினோராயிரத்துல இருந்து பதிமூணாயிரத்துக்கு இடைப்பட்ட அளவுல பீரங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. எக்ஸாக்ட் கவுண்ட்ன்றது வெளியில தெரியல. இதை ஒரு ஆவரேஜ் கவுண்டர் நம்ம எடுத்து பார்த்தாலும் ஒட்டுமொத்த நாட்டோ கிட்ட யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிறதுலயே எல்லா நாடுகளையும் சேர்த்தா கூட இந்த ரஷ்யாவோட டேங்க்ஸுக்கு அளவு எந்த அளவுக்கு டேங்க்ஸ் இருக்கிறதுல ரஷ்யா கிட்ட அவங்களால நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பீரங்கி படை, உலகத்திலேயே வந்து ஒரு சக்தி வாய்ந்த பீரங்கி படைன்றது ரஷ்யா கிட்ட அப்ப இருந்துச்சு. ஆனா இந்த உக்ரைன் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா இதுல ஹெவி லாசஸ்ன்றது ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருக்க அந்த தகவலை வச்சு சொல்லணும்னா அட்லீஸ்ட் ஏழாயிரம் பீரங்கிகள் வரைக்கும் ரஷ்யா இழந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த தகவல்கள்லாம் வெஸ்டர்ன் மீடியாஸ்ல இருந்தும் வெஸ்டர்ன் அனலிஸ்ட் கிட்ட இருந்து வரதுனால இந்த அளவுக்கு அதிகமான பீரங்கிகளை ரஷ்யா இழந்திருப்பாங்களான்றது கன்ஃபார்மாக தெரியல. ஆனா கணிசமான அளவு இழப்புன்றது ரஷ்யாவுக்கு இந்த போரோட ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு. அதுக்கான காரணம் உக்ரைன் ஜாவ்லின் போன்ற அமெரிக்காவோட அதிநவீன பீரங்கி தடுப்பு அமைப்புகளை இந்த ரஷ்யாவோட டேங்க்ஸ்க்கு எதிராக பயன்படுத்தினது தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிப்ரவரி மாதம் இந்த போரானது ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா முதல் ஆறு மாசங்கள்ல ஒட்டுமொத்த ரஷ்யாவோட டேங்க் லாசஸ்ல அந்த ஆறு மாசத்துல மட்டுமே நாற்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமாக இழந்தாங்க. ஒரு சரியான பிளானிங் ரஷ்யாவோட தரப்புல பண்ணாததும் சரியான பிளான்ஸை உக்ரைன் எக்ஸிக்யூட் பண்ணதும் இவ்வளவு பெரிய லாசஸ் ரஷ்யாவோட தரப்புக்கு ஏற்பட்டதாச்சு. சரி, இப்போ இந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ஆயுதங்களும் இந்நேரத்துக்கு எக்ஸாஸ்ட் ஆயிருக்கணும், அதாவது காலி ஆயிருக்கணும். அப்படி இல்லையா இந்த போர்ல ரஷ்யா எங்களால் இதுக்கப்புறம் சண்டை போட முடியாதுன்னு இந்த போர்ல இருந்து பின்வாங்கியிருக்கணும். இது ரெண்டுமே நடக்கலையே, அதுக்கான காரணம் என்ன? நம்ம டைட்டிலில் பார்த்த விஷயம் இல்லை நம்ம டைட்டிலில் வச்சிருக்க விஷயம் இந்த இடத்துல தான் உள்ள வரப்போகுது. சோவியத் ரஷ்யாவோட ஆயுதங்கள், சோவியத் ரஷ்யாவோட இன்வென்ட்ரியில் இருந்த பல ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளாக இருக்கட்டும், டேங்க்ஸாக இருக்கட்டும், இப்போ ரஷ்யாவுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூகேவோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னதான் ரஷ்யா மேல பல சாங்ஷன்ஸ் ஆனது போடப்பட்டாலும் இல்ல ஒட்டுமொத்தமா வெஸ்டர்ன் நேஷன்ஸ்னால ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்க முடிஞ்சாலும் யூஎஸ்எஸ்ஆரோட இன்வென்ட்ரியில இருந்த பல ஆயுதங்கள் இப்போ வரைக்கும் ரஷ்யாவை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா எல்லா ஒரு விஷயத்த சோவியத்தோட அந்த வரலாறு எடுத்து பார்த்தோம்னா பீரங்கிகளா இருக்கட்டும், இல்ல ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ், சில மிசைல்ஸ், விமானங்கள்னு சொல்லிட்டு சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு போன நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டாலும் ஏவுகணைகள்னு ஒரு கேட்டகரி இருந்துச்சுல்ல, அதுல அஞ்சுல மூணு சதவீதத்துக்கும் அதிகமா ரஷ்யா இன்னைய ரஷ்யாவுக்கு தான் திரும்ப போயிருக்கு. மற்ற நாடுகளுக்கெல்லாம் ரொம்பவே குறைந்த அளவிலான எண்ணிக்கையிலான ஏவுகணைகள் தான் திரும்ப அவங்க கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அவங்க வந்து ஒரு ப்ரீ பிளானிங்கோட பண்ணாங்களா இல்லை இதெல்லாம் தற்செயலாக நடந்த ஒரு விஷயமான்னு தெரியல. ஒட்டுமொத்த எக்யூப்மெண்ட்ஸ்ல செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரஷ்யாவோட இன்வென்ட்ரியில் தான் இன்னும் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அது எல்லாம் பழைய எக்யூப்மெண்ட்ஸாக இருந்துட்டு இருக்கு. அதை திரும்பவும் இப்போ சரி பண்ணி அதை திரும்பவும் ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு எடுத்துட்டு வந்து ரஷ்யா இந்த இடத்துல போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா ஆர்ட்லரி ஷெல்ஸ் மட்டும்தான். இதை தாண்டி நிறைய கேட்டகரியில் நம்ம இதை பற்றி பேசலாம். ஆர்ட்லரி ஷெல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணிக்கையானது எண்பதாயிரத்தை தாண்டி இருக்கு. இந்த எண்பதாயிரம்ன்றது எவ்வளோ பெருசு தெரியுமா? ஒட்டு மொத்தமாக பிரிட்டனால எந்த அளவுக்கு ஆர்ட்லரி ஷெல்ஸை ஒரு மாசத்துல தயாரிக்க முடியாதோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மாசத்துல பிரிட்டனால எவ்வளவு ஆர்ட்லரி ஷெல்ஸை தயாரிக்க முடியாதோ, முடியுன்றதுல முடியாதோ, அதை விட அதிகமான ஷெல்ஸை ஒரு நாளைக்கு ரஷ்யா உக்ரைன் மேலே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே ஹைடெக் ஷெல்ஸ் கிடையாது, ஹைடெக் ஆர்ட்லரி குண்டுகள் கிடையாது. சோவியத் காலகட்டத்தில் இருந்த ஆயுதங்களை எடுத்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சராசரியாக பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு நாற்பதுலேருந்து அறுபது டன் வெடிமருந்துகள்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் சராசரியாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இதோட எண்ணிக்கைகள்ன்றது இன்னும் அதிகமாகுமே தவிர கண்டிப்பாக இது எந்த இடத்துலையும் குறையாது. இந்த அளவுக்கு ஒரு மூணு வருஷமா ஒரு போரில் இதே மாதிரி ஒரு ஸ்டேபிளான அளவில் ஒரு நாட்டால் இந்த அளவுக்கு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும்னா கண்டிப்பாக மற்றவங்களோட சப்போர்ட் இல்லாமல் பயன்படுத்த முடியாது. ஆனால் ரஷ்யாவுக்கு இன்னும் டைரக்டாக யார்கிட்ட இருந்தும் சப்போர்ட் வரல. வடகொரியா கிட்ட இருந்து சப்போர்ட் போனாலும் இல்லை ஈரான் கிட்ட இருந்து சப்போர்ட் போனாலும் அவங்களோட உதவிகளை மட்டுமே வச்சு ரஷ்யாவால் இந்த அளவுக்கு அடிக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்க ஒரே ஒரு எக்ஸ் ஃபேக்டர் என்ன தெரியுமா? த அன்டெஃபிட்டபிள் யூஎஸ்எஸ்ஆரோட இன்வென்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் தான். இப்போ இந்த அளவுக்கு ஆயுதங்களை, இந்த அளவுக்கு பீரங்கிகளை ரஷ்யா இழந்திருந்தாலும் இன்னமும் ஆயிரக்கணக்கான டி செவன்டி பீரங்கிகளாக இருக்கட்டும் இல்லை டி சிக்ஸ்டி ஃபோராக இருக்கட்டும் இன்னமும் அவங்களோட ஆர்சனல்ல இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு மூவாயிரம் பீரங்கிகளை திரும்ப ரஷ்யாவோட படைகளை சேர்க்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை பிராண்ட் நியூன்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மை கிடையாது. அதில் ஒரு எழுநூறு பீரங்கிகள் வரைக்கும் தான் புது பீரங்கியே இருக்கும். மற்றபடி ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பீரங்கிகள் வரைக்கும் ரீஃபர்பிஷ்டு, பழைய பீரங்கிகளை போர்க்காலத்துக்கு கொண்டு வரதுக்காக தயார் பண்ணப்பட்ட பீரங்கிகளாக தான் இது இருந்துச்சு. என்னதான் ரஷ்யா இந்த மாதிரி நிறைய கவுன்சில் மிஸ்மேட்ச சொன்னாலும் இப்போ வரைக்கும் அவங்களோட ஆர்சனல்ல இல்லை அவங்க கிட்ட இருக்க அந்த ஸ்டோரேஜை டெப்ளீட் பண்ணக்கூடிய அந்த சக்தின்றது உக்ரைன் கிட்ட கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸோட எண்ணிக்கை கம்மி. இந்த பக்கம் உக்ரைனை பார்த்தோன்னா உக்ரைன் கிட்ட கம்மியான அளவு ஆயுதங்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே இப்போ நேட்டோ ஸ்டாண்டர்ட்ல உலகத்திலேயே ரொம்ப தரம் வாய்ந்த ஆயுதங்கள்ன்றது உக்ரைனோட தரப்புல இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் ரஷ்யா குவான்டிட்டி ஓவர் குவாலிட்டி, அதாவது தரத்தை விட எண்ணிக்கை அதிகமாக இருக்கப்போ அந்த தரம் வாய்ந்த ஆயுதங்களை தரம் கம்மியாக இருக்க ஆயுதங்களை வச்சு வீழ்த்த முடியுன்ற அந்த ஒரு போர் முறையை பயன்படுத்தி இப்போ வரைக்கும் உக்ரைன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் ரஷ்யாவுக்கு அது வெற்றியும் கிடைச்சிருக்கு. இதே யூகேவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், இதே யூகேவோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ரஷ்யா வந்து இன்னும் ஒரு மாசத்துல வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களோட ஆமோ எல்லாம் ரன் ஆயிடும், அவங்க கிட்ட இருக்க வெடிமருந்துகளை வச்சு இன்னும் ஒரு ஐம்பது நாள் கூட அவங்களால யுத்தத்தை நகர்த்த முடியாது, ஒரு மாசத்துக்குள்ள ரஷ்யா வந்து ஒட்டுமொத்தமாக அம்யூனிஷன்ஸ்ன்றது அவங்க கிட்ட ட்ரைன் ஆயிடும்னு இவங்களே பல டைம் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களே ஒரு விஷயத்த சொல்றாங்க, ரஷ்யாவோட ரிசர்வ்ஸை யாராலையுமே டெப்ளீட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்கும் மூல காரணமே சோவியத்தோட அந்த ஸ்டாக் பைல்ஸ் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஒரு பக்கம் சோவியத், இன்னொரு பக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள். அது இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஒரு போர் வந்தா, சோவியத் அலோன், இந்த பக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு போர் வந்தா கூட அவங்க எல்லாரையும் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு இராணுவத்தையும் ஹார்ட்வேர் எக்யூப்மெண்ட்ஸையும் இவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. அது அப்போ அவங்களுக்கு கை கொடுக்கலனாலும் இன்னைய ரஷ்யாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறி இருக்கு. அதை பயன்படுத்தி பர்ஃபெக்ட் பிளான்ஸையும் ரஷ்யா இப்போ எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். போக்ரோவஸ்க்கு சுற்றி அடுத்த ரெண்டு செட்டில்மெண்ட்ஸை இப்போ ரஷ்யா கேப்சர் பண்ணிருக்கிறதா ஒரு நியூஸ் ஆனது வந்திருக்கு. இது இன்னைக்கு கரண்டாக அப்டேட்டாக வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஸோ இது சின்ன ஒரு அப்டேட் நான் உங்ககிட்ட சொல்றேன். இது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சுன்னா இல்லை அதை பற்றின செய்திகள் இன்னும் அதிகமாக வரப்போ அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு நடுவில் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் நேற்று ஒரு செய்தி அறிக்கையை வெளியிட்டிருப்பார். அதில் அவரோட கையை அவர் அசைச்சிருக்க மாட்டார். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. மற்றபடி அவர் பேசுறது, அவரோட செய்கை எல்லாமே ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வெஸ்டர்ன் மீடியாஸ் அந்த வீடியோவை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அவரோட கை வந்து இப்படியே வச்சிருக்காரு, அவரோட கையை வந்து இதுக்கு மேலே அசைக்கவே இல்லை, அவரோட கைன்றது நகரவே இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோவாக இருக்கலாம், இல்லைனா அவருக்கு உடம்புல வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதனால தான் அவர் கையை அசைக்க முடியல. என்னடா இதெல்லாம், ரஷ்யாவோட